மண் பூ, மண் எப்படி பூத்துருக்கு பாருங்க. பூமிக்குள்ளேருந்து மண்ணை உருண்டை உருண்டையாக எடுத்து கொண்டாந்து அப்படியே எறும்பு வந்து மேலே மேலே வச்சுட்டு வச்சுட்டு போகுது பாருங்க. உள்ளுக்குள்ளே பூமிக்குள்ளே அப்படியே அதுக்கான வீடு கட்டிக்கிட்டு இருக்கு. இந்த வீடு கட்டி அதுக்குள்ளே போய் அது உணவெல்லாம் சேர்த்து வைக்கும். மண் பூ இதை மருத்துவமாக பயன்படுத்தலாம். நம்ம புத்துமண் குளியல் மாதிரியே இந்த மண்ணும் நம்ம உடம்புல பூசி குளிக்கலாம். தண்ணியில் குழச்சி உடம்பு பூரா பூசி அப்படியே காஞ்ச உடனே குளிக்கலாம். அதே மாதிரி மண் பட்டி போடுறது, அடி வயிற்றுல மண் பட்டி போடுறது. முழங்கால் வீக்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, முழங்கால் வீக்கத்துக்கு இந்த மண்ணெல்லாம் மண் பட்டி போடுவாங்க. மண்ணை குழச்சி அப்படியே பூசி வச்சு காஞ்ச உடனே அப்படியே கழுவுவாங்க. அந்த உள்ளுக்குள்ளே நீர் கட்டுனால முழங்கால் வலி இருக்கும். அந்த நீர் கட்டை போக்குறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் மண் பத்து போடுவாங்க. மண்ணை பூசி மண் பட்டி. சாதாரண மண்ணை அந்த எறும்பு வந்து அப்படியே உருட்டி உருட்டி கொண்டாந்து மேலே வந்து வச்சுருக்கு, அப்படியே மண் பூவாக வச்சுருக்கு. சரி, அதுக்கு நம்ம தொந்தரவு பண்ண வேணாம்.
புதினையாவின் அனைத்து புத்தகங்களும் shop.receiverindia.com என்ற இணையதளத்தில் இருந்து பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். மேலும் இங்கு ஆரோக்கியம் மற்றும் மரபு சார்ந்த பொருட்களும் உங்கள் இல்லம் தேடி அனுப்பி வைக்கப்படும். நன்றி.